ரம்யா, எழு குட்டி, ஏன் நேரம் வரைக்கும் தூங்கினுக்கிற? என்ன பண்ணுவ? ஏன் இலகெல்லாம் மேல படுத்துனுக்கிற? ஏன் பசங்க அங்க போயிட்டாங்க, என்ன பண்றாங்க? ஏன் என்ன பண்ணுது? ஏன் காலுக்கு வலிக்குதா என்ன?
இல்ல அத்தை. தலை சுத்துது, பசிக்குது, ஆனா சாப்பிட்டா வாந்தி வர மாதிரியே இருக்குது.
ஏன், எதனா பழசு சாப்பிட்டியா?
இல்ல. நான் சூடு சாப்பாடு தான் சாப்பிட்டேன். சாப்பிடவே முடியல, அப்படியே வாந்தி வர மாதிரியே இருக்குது. அதனால தான் வச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன். டயர்டா இருக்குது.
எத்தனை நாள் இருக்குது இப்படி?
இப்பதான் ஒரு 4-5 நாள் அப்படிதான் இருக்குது.
சரி, ஹாஸ்பிட்டல் போய் வரலாமா?
ஆ, சரி அத்தை, என்னாலே முடியல, போகலான்னு தான் இருந்தேன். ஆனா ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு படுத்திருந்தேன்.
சரி, நம்ம போய் வந்துடலாம் வா. இது இப்படியே இருந்தாக்கா எதுனா மிச்சமாச்சுன்னா எனக்கு அங்க போனாதான் நல்லா தெரியும். எது என்னன்னு சொல்லுவாங்கல்ல விளக்கமா. சரி, எழு போலாம். ரெண்டு ரெடி ஆயிட்டு வா.
ம்.
ரம்யா.
ஆ, சொல்லுங்க அத்தை.
டாக்டர் சொன்னதெல்லாம் கவனம் இருக்குதா?
ஆ, சரி அத்தை.
ஆ? இந்த உனக்கு எது தேவையாக்குதோ நான் பார்த்து எல்லாத்தையும் பண்றேன். இத்தனை நாள் கழிச்சு இவ்வளோ நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி இது இப்போ நம்மளுக்கு வந்துக்குது. அது எப்படி காப்பாத்தணும், அப்படி காப்பாத்தணும். அதனால நீ இத்தை தூக்குற, அதை தூக்குற, பெருக்குறேன், பண்றேன், சாப்பாடு செய்யற வேலை எல்லாம் வேணாம். எல்லாத்தையும் நான் செய்யறேன். ஆ? நான் எல்லாம் பண்றேன். மனசு திருப்தியா இருக்குது. நீ என்ன செய்யாத. நீ ஒரு கூப்பிடு கூப்பிடு, நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் இல்ல, இத்தனை வருஷம், 5 வருஷம் இல்லாத இருந்து நம்மளுக்கு கிடைச்சிக்குது இது பொக்கிஷம். அது எப்படி பாதுகாக்கணும், அப்படி பாதுகாக்கணும் இல்லையா? புள்ள, இந்த பிள்ளைக்கு அப்பனுக்கு எப்படி எவ்வளவு தெம்பா இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா? அதனால நின்னும் இது பண்ணக்கூடாது. பாத்ரூம் அப்படி போறியா, முடியலையா, கூப்பிடு, நான் புடிச்சு கூட இட்டுன்னு போறேன். பாட்டுக்கு இப்படி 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 திரிஞ்சு நிக்காத. நிதானமா வா, நிதானமா வா. சாப்பாடு எது தேவையாக்குதோ உனக்கு வாய்க்கு புளிப்பா எதுனா சாப்பிடுறது கேட்கறது குடு, நான் செஞ்சு கொடுக்குறேன். நீயே போய் எல்லாம் நிக்காத அடுப்பாண்ட. சரியா?
சரி.
சொல்றது புரிஞ்சுக்கோ, ஆ? நீ என்ன தயக்கப்படாத, அத்தை கிட்ட கேட்கறதுனால தயக்கப்படக்கூடாது. நான் உனக்கு இப்ப அம்மா. ஆ? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா. ஆ, சரி. ஆ. அம்மா சாமி, என் மருமகளுக்கு இவ்வளோ நாள் இல்லாந்து எனக்கு புள்ள வரம் கொடுத்துக்கிறே அம்மா. எனக்கு எவ்வளோ மனசு திருப்தியாக்குது சாமி. நல்ல மாதிரியே பிரசவம் ஆகி, நல்ல மாதிரியே தாயும் புள்ளையும் வேற வேற ஆயிட்டாங்கனாக்கா உன் சன்னதிக்கு வரேன் அம்மா. மனசார வரேன் சாமி. கடவுளே, நல்ல மாதிரியே பிறக்கணும் அம்மா. என்ன தொந்தரவு இருக்கக்கூடாது அப்பா. எனக்கு அது போதும் எனக்கு. ஐயோ, ஐயோ, ஏம்மா, ஐயோ கடவுளே முருகா. விடு, விடு, எடு, எடு, எடு. என்ன நான் பண்ணிட்டேன் நானு? நான் என்ன சொன்னேன்? படிச்சு படிச்சு நேத்து அம்மா. நீ இப்படி ஆகிக்கிறமா, நான் தானே சொன்னேன், நான் தானே நல்லா செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன்மா. உனக்கு புண்ணியமா போதும் தான், எதுவுமே செய்யாதேம்மா. நான் என்னத்துக்கிறேன்? இப்ப என் ஆசை நீ நிறைவேத்திட்ட. அத நான் எப்படி பாதுகாக்கணுமோ அப்படி பாதுகாக்கணும் இல்லைம்மா. நீ தூக்கின்னு வராதம்மா. நான் பாத்துக்கிற முடிக்கணும். நான் அவ்வளவு சொன்ன, நீ மறுபடியும் தூக்கின்னு வந்துக்கிற நீ.
எல்லா வேலையும் நீங்களே
நான் செஞ்சுக்கிறேன், நான் சும்மா கறேன். நீ ரெண்டா கற. நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அதனால நீ செய்யாதம்மா, நான் செஞ்சுக்கிறேன்ம்மா. உனக்கு புண்ணியமா போகும். நான் செஞ்சுக்கிறேம்மா. நீ போய் உக்காரு போ. நான் பாத்துக்கிறேன், போயம்மா. போய் உக்காரு போ. அப்படி. ஏம்மா, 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 என்னம்மா பண்ற ரம்யா? கடவுளே, நான் என்ன பண்றேன்? நான் டாக்டர் சொன்னதெல்லாம் மறந்துட்டியா? அவங்க என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? நீ தான் பாத்துக்கணும் உன் மருமகளை, ஒரு புள்ள உண்டாயிக்குது, இவ்வளவு நேரம் கழிச்சு பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் தானே சொன்னாங்க. நீ போய் போய் தண்ணி குடம் தூக்குற, தொடப்பத்தை எடுத்துன்னு பெருக்குற, நான் பாத்துக்கிறேன் தான் சொல்றேன். எனக்கு என்ன வேலை இருக்குது?
பெருக்கிறதுல போய் என்ன இருக்குது?
இதே அப்படி குனிற இல்லையா? குனிஞ்சிட்டாங்க பதில் இதா கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஒரு 3 மாசம் மாதிரி அப்படி இரு. அப்புறமா கூட கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா ஒரு ஒரு வேலையை செய்வ. செய்யுமா நம்ம? நான்
சும்மாவே உக்காந்துக்கிறதுக்கு போர் அடிக்குது அத்தை.
போர் அடிக்குது அத்தானா, எதனா புக்கு படி, நல்ல புக்கு படி. அந்த புக்கு படிச்சாக்கா அதுக்கு வந்து பிள்ளைக்கு நல்ல வளர்ச்சி அடையுமா. ஏதான ஒரு கதை புக்கோ ஏதோ ஒண்ணு படி. ஏதோ ஒண்ணு பாரு, இல்ல டிவில ஏதோ ஒரு அந்த இதெல்லாம் பாரு, அதெல்லாம் பார்த்தேன்னா நல்லா வரும். நீ வேலையெல்லாம் செய்யாத, ஒரு 3 மாசத்துக்கு நல்லா இரு. நான் பாத்துக்கிறேன், எதுவும் பண்ணாத. அப்புறம் என்ன திட்டுவாங்கன்றதுக்காக நான் சொல்ல, இது நம்மளுது இல்லாத வந்துக்குது புள்ள. அது ஒரு நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? பெருக்காதேம்மா, நான் செஞ்சுக்கிறேன் எல்லாத்தையும்.
சரிங்க அத்தை, சரிங்க.
மனசுல வச்சுக்க. நீ எதனா இருந்தாக்கா தேவை எனக்கு ஒரு குரல் கொடு, நான் வந்துடுறேன்.
சரிங்க அத்தை.
ரம்யா.
சொல்லுங்க அத்தை.
ஒண்ணு சொல்லான்னு இருந்தேன். இரு, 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 ஏன்?
இரு, இரு, கீழே உட்காரு.
மானா, எழு, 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 மேல உட்காரு. ஏன்?
பெரியவங்க நீங்க கீழே உட்காந்து, நான் மேல உட்கார்றேன்.
அதெல்லாம் மானா, இப்போ எந்த பேச்சும் மானா. நான் உட்காந்து போறேன். ஒண்ணு சொல்றேன் உனக்கு. இந்த இப்படி ஆயிக்கிறல்ல, கர்ப்பமா ஆயிக்கிறல்ல, ஒரு நாள் இல்லாத இருந்து அம்மா கிட்ட போன் பண்ணி ஆ?
சொல்லணும் அத்தை.
இப்படி ஆயிக்கிறேன்னு சொல்லு. நான் சந்தோஷமா இருப்பாரு. 100 மடங்கு அவங்க சந்தோஷம் அடைவாங்க. பெத்த பொண்ணு இப்படி ஆயிக்கிறாளேன்ட்டு அவ்வளவு சந்தோஷமா அடைவாங்க. நிம்மதியா இருக்கும். வருவாங்க, போன் பண்ணி சொல்லு. ஆ?
சரிங்க அத்தை.
சொல்லு, கவனமா சொல்லு, மறந்துருப்பாரு.
ஆ, இல்ல, இப்பவே ஃபோன்.
ஆ, போன் பண்ணு.
ஹலோ, அம்மா. ஆ, நல்லா இருக்கேம்மா. அம்மா, இன்னொரு விஷயம், நல்ல விஷயம். நான் கன்சீவ் ஆயிருக்கிறேம்மா. இப்பதான் நானும் அத்தையும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணின்னு வந்தோம். ஆ. சரிம்மா. ஆ, சரிம்மா. வாங்க.
இல்லம்மா, நான்லாம் அங்க வரல, நான் இங்கேயே இருக்கிறேன். நீங்க சொல்றது புரியுது, நீங்க வச்சு நல்லா வச்சு பாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா உங்களை மாதிரியே தான் அத்தை இங்கேயும் வந்து என்னை அப்படி தாங்குறாங்க, கையில வச்சு தாங்குறாங்க. ஒரே விஷயம் என்னன்னா, அவங்க பொண்ணு மாதிரி இது என்னை பாத்துக்கிறாங்கம்மா. எனக்கு அந்த கவலையே இல்லை, நீங்க இல்லாத கவலையே இல்லை, அந்த அளவுக்கு வந்து அவங்க பாத்துக்கிறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எந்த வேலையுமே செய்ய விடுறது இல்ல, எதுவுமே செய்ய விடுறது இல்ல. நீ அமைதியா உக்காந்துரு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நீ இப்ப கடவுள் கொடுத்துக்கிறாரு, நீ பத்திரமா பார்த்து நல்லபடியா வந்து குழந்தைய பெத்து கொடுத்து நீயும் ஆரோக்கியமா இருந்தா சரி அப்படின்னு நல்லா சொல்றாங்க. எந்த வேலையும் செய்ய விடுறது இல்லம்மா. ரெஸ்ட் எடு, நல்லா புக்கை படி, பாரு, டிவி பாரு, நல்ல இதெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. நீ எப்படி சொல்றியோ அதே மாதிரி சொல்றாங்க. நீங்க வேணா அப்பப்போ வந்து பாத்துக்கோங்கம்மா, அப்பப்போ வந்து பாத்துக்கோங்க. எனக்கு ஞாபகம் வரும்போது வந்து அப்பப்போ பாத்துக்கோங்க. ஆ ஆ சரிம்மா. ஆ சரி.